Hybrid versus multi asset allocation இருக்கு இல்லையா, இது ரெண்டுத்துக்குமான டிஃபரன்ஸ் என்ன சார்?
ஹைப்ரிடுங்கிறது வந்து ஒரு ப்ராட் கேட்டகரி. அந்த கேட்டகரி அண்டரில் multi asset allocation is one of the types. நான் ரிஸ்க் வைஸ் சொல்லிடுறேன் அண்ட் ரிட்டர்ன் வைஸ் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து அக்ரஸிவ் ஹைப்ரிட் ஃபண்ட்ஸ்ன்னு இருக்குது. அதில் வந்து ஒரு 65% ஈக்விட்டி இருக்கும், ஒரு 35% அப்ராக்சிமேட்டாக பாண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நீங்கள் சொல்கிற multi asset allocation. Multi asset அலோகேஷனில் ஒரு 50-60% வந்து ஒரு ஈக்விட்டி வச்சுக்குவாங்க, 15-20% கோல்டு வச்சுக்குவாங்க சில பேர், இன்னும் அனதர் 20% பாண்டு வச்சுக்குவாங்க, ஆர்பிட்ராஜ் வச்சுக்குவாங்க. So but overall equity allocation is little lower, ஒரு 50 to 60%, வேற அக்ரெசிவ் ஹைப்ரிட்ல 65 to 70%. Third category வந்து பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்டுன்னு சொல்லுவோம். பேலன்ஸ்டு அட்வான்டேஜ் ஃபண்ட் வந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 50-50, 40 to 50% equity, remaining பாண்ட்ஸில் இருக்கும். இதை விட லோயர் வந்து ஈக்விட்டி சேவிங்ஸ் ஃபண்டுன்னு, அதில் ஒரு 15 to 25% equity வச்சுக்குவாங்க, 75% ஆர்பிட்ராஜ் பாண்டெல்லாம் வச்சுக்குவாங்க. So this is the broad hybrid அண்டரில் இதெல்லாம் வரக்கூடியது.